தற்போது வரைக்கும் இந்த பகுதிகளெல்லாம் 4 நாளே ஆகியும் வெள்ளம் வந்து வடியவே இல்லை. எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து பார்க்கறே இல்லை. நீங்க வந்து முதல் தடவையா பார்த்துருக்கீங்க, எப்படி இருக்கிறாங்க என்ன?
இல்லம்மா, தூத்துக்குடி மாவட்டத்தில் பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்திலையும் பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. குறிப்பா தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி நகரம், மாநகரம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் நேற்று இந்த பக்கத்துல முதலமைச்சர் வந்ததுனால நம்ம இடையூறாக இருக்க வேணாம்னு இன்னைக்கு வர்றோம். வர்ற வழியில திருநெல்வேலியில பார்த்து மக்களை எல்லாம் சந்திச்சுட்டு எங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வர்றோம். அங்க ஓரளவுக்கு வெள்ளம் அடைஞ்சிருக்கு. மக்கள் தேவைகள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதையெல்லாம் அரசாங்கம் இன்னும் வேகமாக செயல்பட்டு அவர்களுடைய அவங்க இந்த வர வர அதான் அங்கெல்லாம் இன்னும் அரசாங்கம் இந்த வெள்ள பாதிப்பு பகுதிகளில் இன்னும் வேகமாக செயல்பட வேண்டும். இப்ப தூத்துக்குடி நகரத்தில் நான் இப்ப 3 மணிலேருந்து இப்படிதான் வந்துட்டு இருக்கேன். அந்த ஸ்டேட் பேங்க் காலனி இந்த வருகின்ற வழியெல்லாம் அந்த பக்கம் மாப்பிள்ளை ஊரணி வரை பார்க்கிறப்ப இன்னும் நீர் வடியாம மக்கள் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம நிக்கிறோம்னு சொல்றாங்க. நீங்க என்ன நான் யாரும் வரலன்னு வேற சொல்றாங்க, நீங்களும் சொன்னீங்க. நாங்க வந்துட்டு இருக்கோம். இப்ப எங்களால முடிந்த உதவிகளை செஞ்சிட்டு இருக்கோம். இன்னும் அரிசி எல்லாம் எங்க பல மாவட்டங்கள்ல இருந்து வருது, அதெல்லாம் நாங்க கொடுக்க இங்க ஏற்பாடு செஞ்சிட்டு இருக்கோம். அரசாங்கம் விரைந்து இந்த நேரத்தில் செயல்படலைன்னா மக்களுக்கு அரசாங்கத்தின் மீதே நம்பிக்கை இல்லாமல் போயிடும்.
அதாவது மத்திய அரசு தமிழக அரசு 2000 கோடி நிதி கேட்டுக்கிறாங்க. அது எப்படி பாக்குறீங்க? இல்ல நிதி எப்படி இருக்கும்?
இல்ல, தமிழ்நாட்டில் சென்னையில பாதிப்பு வந்துச்சு. இப்ப தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல கடுமையான பாதிப்பு. இதுக்கு தேவையான நிதியை மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டிற்கு கொடுத்து உதவிட வேண்டும். இங்க தூத்துக்குடி நகரமே இன்றைக்கு இன்னும் மூழ்கி போய் கிடக்கு. மக்கள் எல்லாம் ரோடுகள்லாம் வீடுகள்லாம் மூழ்கி எல்லாம் ரோட்ல நிக்கிறாங்க. எனக்கு தெரியாது இங்க அரசாங்கத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும்னு நினைச்சுதான் நாங்க வந்தோம். ஆனா நீங்க சொல்லிதான் தெரியுது, ஊடக நண்பர்கள் சொல்லிதான் தெரியுது, இன்னும் இங்க யாருமே வரலன்னு. ஏன்னா வர்ற வழியெல்லாம் அப்படிதான் இருக்கு. மக்கள் கொதிப்படைந்து போய் இருக்கிறார்கள், எங்களிடம் முறையிடுகிறார்கள். உங்கள் மூலம் நான் அரசாங்கத்திற்கு வைக்கின்ற கோரிக்கை, மிக மிக விரைவாக இந்த பகுதி மக்களுக்கு உணவு, உடை, அடிப்படை வசதிகள் எல்லாவற்றையும் செய்து தர வேண்டும். நீர் வடிவதற்கான அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டாம். வீட்டில் குடியிருக்க முடியாம எல்லாம் ரோட்ல நிக்கிறாங்க. நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார் எல்லாம் ஒரு வாரம் ஆகுது அவர் சொல்ற வீட்டுக்குள்ளார போய். அதனால நாங்க
மேடம் வந்தாங்க, ரோட்லயே போயிடுறாங்க. நீங்க நின்னு பேசுவீங்க, யாருமே நின்னு பேசல எங்களை பார்த்து.
சரி சரி சரி. அவங்க அரசாங்க பிரதிநிதிகள், இவங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வந்தாரா?
வந்து நின்னு பேச கூட மாட்டாங்க.
அவங்க நின்று பார்த்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறாரு.
நீங்க நின்னு பேசுவீங்கன்னு
நாங்கள் உங்களோட இருப்போம், இங்கே தங்கி இருந்து
இருங்க. அடுத்த தடவை நாங்க என்ன பண்றோம்னு மட்டும் பாருங்க. இதை மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க.
நாங்கள் இருந்து இன்னும் உங்களுக்கு வெளி மாவட்டங்களிலிருந்து எங்களுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் நிறைய தேவையான பொருட்களை, அரிசி, உடைகள் எல்லாத்தையும் மளிகை சாமான்லாம் அனுப்புறாங்க. அதெல்லாம் இங்கே விநியோகம் பண்ண சொல்றேன். நாளைக்கே அனுப்ப சொல்.
துப்பாக்கி சூடுல சுட்டவரு நேத்து வந்து கதறிட்டு போறாப்புல. அந்த ஆளா என்ன வர்றாப்புல.
சரி, தெரியல.
இறப்பு எவ்வளவுன்னு கூட தெரியல அப்படிங்கிறாங்க.
ஆமா, 10 நாங்கள் ஊடகத்தில் பார்க்கறது இன்னும் அதை வந்து அவங்களால கண்டுபிடிக்க முடியவில்லை.
கவர்மெண்ட் வந்து அது கூட செய்யலன்னு சொல்றாங்க.
நீர் வடியட்டும். நாம வந்து அரசாங்கம் தான் இதில் செயல்படணும். மற்றவர்கள் வந்து ஏதோ உணவு கொடுக்கலாம், உடை கொடுக்கலாம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று உங்கள் முன்னே கோரிக்கை வைக்கிறார்கள். இதில் நான் அரசியல் செய்ய வரவில்லை. மக்களுக்கான நிலையை அரசாங்கத்திற்கு தெரியப்படுத்துகிறது தான் எனது வேலையாக செய்கிறேன். அதை அரசாங்கம் உடனடியாக இந்த மக்களுக்கான தேவைகள் அனைத்தையும் போர்க்கால அடிப்படையில் செய்ய வேண்டும்.